வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நெல்லை டு தென்காசி நான்கு வழிச்சாலையில் ராணி அண்ணா கலைக்கல்லூரி இருக்குது, காந்தி நகரில் இருக்குது. இதுதான் பாருங்கள், இதுதான் காலேஜ். இதுக்கு எத்தால தான் காந்தி நகர். நமக்கு முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட ஊருங்க. இதுதான் பார்த்திங்கன்னா இதுதான் அந்த ஊர். நம்ம இப்போ உள்ளே போகிறது வந்து ஐம்பது அடி ரோடு, அகலமான ரோடுங்க. எல்லாமே அகல அகலமான ரோடாக இருக்கும். சூப்பரான ஊர். இது பாருங்கள், பூங்கா இருக்குது. இதேமாதிரி நம்ம காந்தி நகரில் எட்டு பூங்கா இருக்குது. ஆவின் பால் இருக்குது, பிள்ளையார் கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, கோயில் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, ரேஷன் கடை இருக்குது, அரசு பள்ளிக்கூடம் இருக்குது. போய் நேராக நம்ம போகிறது இப்போ ஐம்பது அடி ரோடுங்க. நேராக போனால் ஐம்பது அடி ரோடு. நம்ம கோடீஸ்வரர் நகர்லலாம் பத்தடி ரோடு தான் இருக்குது. சென்ட் பதினஞ்சு லட்சம் சொல்லுவாங்க. நம்ம சைட்லலாம் விலை கம்மி தான். பாருங்கள், இது ரேஷன் கடைலாம் இருக்குங்க. பாருங்கள், இங்கே ரேஷன் கடைலாம் இருக்குது. ரேஷன் கடை இருக்குது. லிட்டில் பிளவர் சிபிஎஸ்சி ஸ்கூல். உங்கள் செல்ல குழந்தைகளை இங்கே படிக்க வைக்கலாம். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்குது. நமக்கு பக்கத்தில் தான் நம்ம சைட்டு இருக்குது. நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு தாங்க. இங்கே வாங்கி கட்டிங்கன்னா நாளைக்கு பேங்க் லோன், வீடு கட்ட பேங்க் லோன்லாம் கிடைக்கும். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு தான். மொத்தம் நாற்பத்தி நாலு பிளாட்டு. ஏழு பிளாட்டு பத்திரம் போட்டாச்சு, ஒரு பிளாட்டு அட்வான்ஸ் வாங்கியாச்சு. மீதி இருப்பது முப்பத்தஞ்சு பிளாட்டு மட்டும்தான். உடனே வாங்க. பக்கத்தில் எல்லாமே வீடு கட்டிகிட்டே இருக்காங்க. நல்ல தண்ணி வசதி தான் இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, பாதாள சாக்கடை வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது, கோயில் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, சர்ச் இருக்குது, அரசு பள்ளிக்கூடம் இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அனைத்து வசதிகளும் உள்ள ஒரே ஊர் நம்ம காந்தி நகர் தான். நான் இங்கே பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். சூப்பரான ஊர். பாருங்கள், எல்லாமே தார் ரோடு, தண்ணி போகிறதுக்கு எல்லாமே பாலம் கட்டியிருக்காங்க. எல்லாம் இருபத்தி மூணு அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு. இதில் வந்து நமக்கு ரெண்டரை சென்ட் பிளாட் இருக்குது, மூன்று சென்ட் பிளாட் இருக்குது, நாலு சென்ட் பிளாட் இருக்குது. எல்லாமே சூப்பரான இடங்க. போர் போட்டால் உங்களுக்கு ஐம்பது அடியிலே தண்ணி வந்துடும். இதில் நமக்கு நாற்பத்தி நாலு பிளாட்டு, இதில் ஏழு பிளாட்டு பத்திரம் போட்டாச்சு, ஒரு பிளாட்டு அட்வான்ஸ் வாங்கியாச்சு, ஒரு பிளாட் மீதி இருக்குது முப்பத்தஞ்சு பிளாட்டு தான். நம்ம வீடியோ பார்க்குறவங்க தேவை. டவுன் பக்கத்தில், டவுன்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க நம்ம ஊர். ரெண்டே கிலோமீட்ரு தான் டவுன்லேருந்து. ஜங்ஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு தான். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்ரு தான். உடனே வந்துடலாம் நீங்கள். டிடிசி அப்ரூவ்டு. நாளைக்கு பிளாட் வாங்கினீங்கன்னா பேங்க் லோன், வீடு கட்ட பேங்க் லோன்லாம் கிடைக்கும். நம்ம சைட்டு பக்கத்துலேயும் பாருங்கள், சைட்டு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது. அதில் தண்ணி எவ்வளோ மேலே கிடக்குன்னு பாருங்கள். நாளைக்கு போர் போட்டால் நல்லா தண்ணியெலாம் வரும். சூப்பரான ஊர். சுற்றி வீடெல்லாம் கட்டிகிட்டே இருக்காங்க. சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நம்ம இப்போ கிணத்த பார்க்க போகிறோம். கிணத்துக்குள்ளே பாருங்கள், தண்ணி எவ்வளோ இருக்குன்னு தெரியும். பாருங்கள், இதான் கிணறு. தண்ணி எப்படி மேலே இருக்கா, பத்து அடியில் இருக்குது. நாளைக்கு தண்ணி போர் போட்டால் கண்டிப்பாக.